ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மலை போல் நம்பிய உறவு உனக்கு என்ன செய்தது என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களும் கஷ்டங்களும் தோல்விகளும் வந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு காரணம் தெரியாமல் நீயும் அனுதினமும் தவித்துக் கொண்டு தான் இருக்கின்றாய். நான் அனைத்தும் சரியாகத்தான் செய்கின்றேன், சரியாகத்தான் நடக்கின்றேன். யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த கெடுதலும் புரியவில்லை. இருந்தும் நான் என் கஷ்டத்திற்கு கஷ்டமேல் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன் என்று நீயே கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். எதை தொட்டாலும் அது தோல்வியில் முடிகின்றது. வெற்றி என்ற வார்த்தைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விடுமா என்ற கவலையும் உன்னில் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. கவலைப்படாதே தங்கமே, நீ மலை போல் வந்த கஷ்டங்கள் அனைத்தும் பனி போல் உருகி போகின்றது. உன்னுடைய உறவுகளை உனக்கு துரோகம் செய்து விடுகிறார்கள். நீ அவர்களை நம்பியே உன்னுடைய கஷ்டத்தை அவர்களிடம் கூறுகின்றாய். அவர்களோ உன் கஷ்டத்தை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறார்கள். நீ மலை போல் நம்பிய உறவு எல்லாம் உனக்கு துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டு இருக்கின்றது. நீதான் அவர்கள் நமக்கு நல்லது நினைப்பார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் இல்லை தங்கமே. உன்னை விட்டு தூரமாக இருப்பவர்கள் கூட உனக்கு நல்லது நினைப்பார்கள். ஆனால் உன் பக்கத்திலே இருப்பவர்கள் நிச்சயம் உனக்கு கெடுதல் மட்டுமே தருவார்கள். அவர்களிடம்தான் நீ கஷ்டத்தையும் கூறுகின்றாய். இனி அப்படி செய்யாதே தங்கமே. என்னை மட்டும் நம்பு. உன் கஷ்டத்தை என்னிடம் கூறு. நான் உனக்கு கஷ்டம் வரும் வேளையில் உனக்கு அருள் புரிகின்றேன். இல்லையென்றால் உண்மையான உறவுகளை உன்னிடம் சேரும்படி நான் அவர்களை அனுப்பி வைக்கின்றேன். அப்படிப்பட்ட உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை. அப்பொழுதுதான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.